குருவடி சரணம், திருவடி சரணம். குரு அனாதிநாதர் சித்தர் திருவடிகள் சரணம். குரு முருகப்பெருமான் திருவடிகள் சரணம். குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை. நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சுவாமி ரூமில் ஏகப்பட்ட சாமி போட்டோ இருக்கும். திடீர்னு வீட்டுக்கு ஒரு ஆள் வருவாங்க, ஐயோ இந்த சாமி போட்டோ வைக்கக்கூடாது, இது காளி போட்டோ, இது வந்து உக்ரமான தெய்வம், இது கருப்பு சாமி, இந்த சாமி போட்டோ வச்சா வீட்டுக்கு ஆகாது, கிருஷ்ணர் போட்டோ வந்து புல்லாங்குழலோட இருந்தால் வீட்டுக்கு ஆகாது, இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லுவாங்க. என்ன மாதிரி போட்டோவை சாமி ரூம்ல வைக்கலாம்? உண்மையை சொல்லப்போனால் நன்மை செய்வதற்கு தான் கடவுள். இந்த கடவுள் ஃபோட்டோ வச்சா அந்த கடவுளுங்கிற உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும், இந்த கடவுளை வச்சா நம்ம கிடக்கும்னா கஷ்டத்தை கொடுக்குற கடவுள் கோயிலுக்கே நீங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லையே. நீங்கள் கல்கத்தாலாம் போயிட்டு காளி தான் கும்பிடுறாங்க, எல்லார் வீட்லேயும் காளி ஃபோட்டோ இருக்கும். அப்படியே நீங்கள் வந்து ஷீரடி பக்கத்தில் சனி சிக்னாப்பூர் போயிட்டீங்கன்னா எல்லார் வீட்லேயும் சனீஸ்வர பகவானுடைய ஃபோட்டோ இருக்கும். நீங்கள் பீகார் மகாராஷ்டிராலாம் போயிட்டீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே சிவனுடைய லிங்கத்தை வச்சு கும்பிடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் ராஜஸ்தான் சில இடங்கள்லாம் வீட்டுக்குள்ளேயே துர்கையுடைய கோயில்லாம் கூட்டு குடும்பமாக இருக்கிறவங்க வச்சு வழிபாடு பண்ணி கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. எந்த சாமியும் வீட்டில் வைக்கணுமா வைக்கக்கூடாதாங்கிறது கிடையாது. ஒவ்வொருவருடைய சம்பிரதாயம், கலாச்சாரம், வாழ்வியல், அவர்களுடைய வழிபாட்டு முறையின்படி அவங்க அந்தந்த தெய்வ வழிபாடுகளை செய்கிறாங்க. இந்த ஃபோட்டோ வச்சா கஷ்டம், அந்த ஃபோட்டோ வச்சா கஷ்டம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. வீட்டில் இந்த சாமி ஃபோட்டோ வச்சதுனால தான் கஷ்டம், அந்த சாமி ஃபோட்டோ வச்சனால கஷ்டங்கிறதெல்லாம் உண்மை கிடையாது. ஆனால் என்ன அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட சுவாமி ஃபோட்டோ மட்டும் வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன இஷ்ட தெய்வம், குல தெய்வம், உங்களுக்கு வழிபாட்டு தெய்வம்னு இருக்கும். அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட சாமி ஃபோட்டோ வச்சு அதை சரியாக பராமரிங்க, தீபம் ஏற்றுங்க. டெய்லியும் அட்லீஸ்ட் ஒரு டம்ளர் தண்ணியாவது நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் வைங்க. இந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்க. இந்த ஃபோட்டோலாம் வைக்கக்கூடாது, அந்த ஃபோட்டோலாம் வைக்கலாங்கிறதுல எதுவும் கிடையாது. நிறைய ஃபோட்டோவை வச்சுட்டு அந்த சுவாமியை பரிபாலனம் பண்ண முடியாமல் நீங்கள் அந்த பூஜை அறையில், சில பேர் பூஜை அறையெல்லாம் பார்த்தீங்கன்னா இருளடைஞ்சு போயிருக்கும், ஒற்றை பிடிச்சி கிடக்கும். அது மாதிரி இல்லாமல் நீங்கள் ஒரு ஃபோட்டோ வச்சு கும்பிட்டாலும் ஆத்மார்த்தமாக தீபம் ஏற்றி ஒரு டம்ளர் தண்ணி வச்சு கும்பிடுங்க. கண்டிப்பாக இறை அருள் உங்கள் வீட்டுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.